ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, ஸ்ட்ரக்சர் கேள்வி இல்லை. என்னவா, ஏபிசிடி என்பன நீள அளவீடுகளை மேற்கொள்வதற்காக பயன்படுத்தப்படும் ஆய்வு கூட அளக்கும் கருவிகள் ஆகும், அளவீட்டு கருவிகள் ஆகும். ஸோ இங்கிலீஷ் மீடியக்காரர் இங்கிலீஷ் மீடியா பேப்பரை பார்ப்பீங்க. கருவி ஏஐ பயன்படுத்தி மில்லிமீட்டரின் பின்ன அளவீடுகளை பெற முடியாது. ஸோ ஏஐ பயன்படுத்தி மில்லிமீட்டரின் பின் அளவீடுகளை பெற முடியாது. அப்ப என்ன, அது ஒன் மில்லிமீட்டர் டூ மில்லிமீட்டர் தான் அளக்கலாம், பாயிண்ட் ஒன் பாயிண்ட் டூ அளக்க இயலாது. சரி, பெற முடியாது. பிசி என்பவற்றின் வட்ட அளவிடையானது ஐம்பது பிரிவுகளை கொண்டிருப்பதுடன் குறியீடை தூரம் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் மில்லிமீட்டர் ஆம். பிச் வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் மில்லிமீட்டர். டிஐ பயன்படுத்தி இருபத்தைந்து மில்லிமீட்டரும் பெரிய அளவுகளை பெரிய முடியாது. ஸோ மேக்சிமம் ரீடிங் எதுக்கு, சிக்கு மேக்சிமம் ரீடிங் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் மில்லிமீட்டர். பிறகு சிஐ பயன்படுத்தி வளைமேற்பரப்பு ஒன்றின் வளைவு நேரையே துணிய முடியும். என்ன ரேடியஸ் அளக்கலாம். ஓகே, ஆர் என்பது வேணியர் என்பது வேணியர் கோட்பாடு அடிப்படையாக கொண்டது. இதன் பிரதான அளவுடைய ஒவ்வொன்றும் ஒரு மில்லிமீட்டர் கொண்ட ஒன்பது பிரிவுகள் வேணியர் அளவிடையில் பத்து சம பங்குகளாக பிரிக்கப்பட்டு வேணியர் அளவிடை உருவாக்கப்பட்டுள்ளது. சரி, இப்ப ஒரு டேட்டா வச்சு நாங்க ஒவ்வொன்றையும் என்னென்னு கண்டுபிடிச்சிருக்கலாம். அவர் மாதிரி தான் கேட்கிறார். முதலா என்ன கேட்கிறார்? ஏபிடி என்பவற்றை இனங்காண்டு அட்டவணையை பூர்த்தி செய்ய. நாங்கள் ஏபிசிடிஏ காணுவோமே, அவர் கேட்டது ஏபிடி. சரி, நாங்கள் ஏபிசிடியை காணுவோம். இப்ப ஏ என்ன, மில்லிமீட்டர்ல முழு என்ன அளவு என்னபடியா அது என்னவா இருக்கணும்? வேர்னியர் கேலிபரா இருக்கணும், சாரி மீட்டர் ரூலரா இருக்கணும் இல்லையா? ஏ வந்து மீட்டர் கால். ஸோ அது இந்த இழிவெண்ணிக்கு என்ன, ஒரு மில்லிமீட்டர். நீங்க இதுல ஒன்று போட்டாலும் சரி, என் மேலுக்கு மில்லிமீட்டர் இல்லைன்னு போட்டிருக்கார். அப்ப நீங்க இதுல ஒரு மில்லிமீட்டர் ரெண்டு போட்டாலும் சரி, ஒன்று போட்டாலும் சரி. அடுத்தது அளவீட்டின் செம்மையை ஒரு வீதத்திலும் உயர்வாக பேணுவதற்கு பெற வேண்டிய இழிவு அளவீடு என்ன, திருத்தமான இழிவு அளவீடு டென் சென்டிமீட்டர். இதுக்கு கட்டாயம் யூனிட் போடணும்.
எனது ஒரு வீத வலுவுக்குரிய அளவீடு நார்மலா உங்களுக்கு தெரியும். பெர்சன்டேஜ் எரர், பெர்சன்டேஜ் எரர் வந்து ஒன்னை விட குறைஞ்சாதான் அது வந்து அக்குரசி கூடினது, திருத்தம் கூடினது இல்லையா? இப்ப திருத்தம் கூடவா இருக்கணும் பெர்சன்டேஜ் எரர் ஒன்னை விட குறைவா இருக்கணும். அப்ப இங்க பெர்சன்டேஜ் எரர் வரணும் எப்படி காணுவீங்கள்? இழிவெண்ணிக்கை லீஸ்ட் கவுண்ட் ஓவர், அதான் maximum error. Least count over reading. Reading வந்து டென் சென்டிமீட்டர்னா ஹண்ட்ரட் இன்டூ ஹண்ட்ரட் எவ்வளவு வரும்? ஒன் பெர்சன்டேஜ் வரும். இப்ப ஒன் பெர்சன்டேஜுக்குரிய ரீடிங் என்ன? ஹண்ட்ரட் மில்லிமீட்டர் அப்படின்னா டென் சென்டிமீட்டர். ஓகேனே, ஒன் பெர்சன்டேஜுக்குரிய இழிவு அளவீடு ஒரு வீதத்துக்குரிய. இதே பி என்றது என்ன சாமான்? இவர் சொல்றார் பிஐ பயன்படுத்தி இருபத்தைந்து மில்லி மீட்டர்ல பெரிய அளவீடுகளை குறையலாதாம். உங்களுக்கு தெரியும் பி ஆறு நுண்மானி திருக்கணிச்சி, மைக்ரோமீட்டர் ஸ்க்ரூ ஸ்கெட்ச். ஸோ நுண்மானி திருக்கணிச்சி ஏன் மைக்ரோமீட்டர் ஸ்க்ரூ ஸ்கெட்ச்? அதுதான் மேக்சிமம் ரீடிங் என்ன? Two point five centimetre. Two point five centimetre twenty five millimetre. அதான் அங்க தந்திருக்கார். எஸ், அது இந்த லீஸ்ட் கவுண்ட் என்ன? Zero point zero one millimetre. இழிவெண்ணிக்கை zero point zero one millimetre. திருத்தமாக அளக்கக்கூடிய உயர் அளவீடு என்ன? ஒரு மில்லிமீட்டர். ஒன் பெர்சன்டேஜ் எரருக்குரியது. நீங்க போட்டு பார்த்தே கண்டுபிடிக்கலாம். எப்படி? உயர் வலு வந்து ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன், அதான் லீஸ்ட் கவுண்ட். வாசிப்பு எக்ஸ் வச்சா தர நூறு வந்து ஒன்றா இருக்கணும். அப்ப இந்த X into one X, X is equal to one per one millimetre. Okay, இந்த கால்குலேஷன் நீங்க காட்ட தேவையில்லை, அளவிடையில சரி, இது நார்மலாவே எல்லாருக்கும் தெரியும். அடுத்தது சி. சியை பயன்படுத்தி வளைமேற்பரப்பு நேரம் அளக்கலாம் என்றா இது கோளமானி ஸ்பெரோமீட்டர். அது இந்த லீஸ்ட் கவுண்டும் என்ன? ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன். ஐம்பது டிவிஷன் இருக்குது, ஐம்பது பிரிவு. ஒரு பிரிவு தசம் அஞ்சு மில்லிமீட்டர். இப்ப தசம் அஞ்சுங்கள் ஐம்பதுன்னா ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன். இப்ப இதுக்கு உயர் அளவுடைய ஒரு மில்லிமீட்டர். இது கேட்கல எங்கள்கிட்ட, நாங்களா எழுதி கொள்றோம். சீக்கிரம். டி என்ன? டி நேரடியாவே சொல்லியிருக்காரு, மீ எது வேணியர்னு சொல்லி. இப்ப சோ இது வேணியர் அளவிடை. சோ இழிவெண்ணிக்கை ஜீரோ பாயிண்ட் ஒன் மில்லிமீட்டர். உயர் அளவிடை என்ன? ஒன் சென்டிமீட்டர் என்ன டென் மில்லிமீட்டர்.
ஸோ மேக்சிமம் அளவிடை ஒன் சென்டிமீட்டர்னு வந்து. ஓகே, இது நார்மலா எங்களுக்கு தெரியணும். ஸோ பி பார்ட், இது ஃபர்ஸ்ட் பார்ட் இல்லை, ஏல ஃபர்ஸ்ட் பார்ட், செகண்ட் பார்ட். கருவி சியை பயன்படுத்தி பெறக்கூடிய வளைவாரை வளைவாரை துணிவது தவிர்ந்த வேறொரு அளவீட்டை குறிப்பிடுக. இப்ப இது சி கோலமானி ஸ்பெரோமீட்டரை யூஸ் பண்ணி வேற என்ன ரீடிங் எடுக்கலாம்னு இருக்கிறார். என்ன அளக்கலாம்? கோலமானியை பயன்படுத்தி நாங்கள் எப்படி சிறிய பொருட்கள், அதாவது மூன்று சென்டிமீட்டர்லும் குறைஞ்ச அகலமுடைய பொருட்கள் என்று தடிப்பழகலாம். த்ரீ சென்டிமீட்டர் அகலத்திலும் குறைஞ்ச பொருட்கள் தடிப்பு, அல்லது நீங்க எதையே சொல்லலாம், நுணுக்கு காட்டி வழுக்கின்ற தடிப்பழகலாம். இது மைக்ரோஸ்கோப் ஸ்லைட் இருக்குல்ல, measure the thickness of microscope slide. So நுணுக்கு காட்டி வழுக்கியும் தடிப்பு அளத்தல், அதை சொல்லலாம். அல்லது இன்னொன்று இருக்கு என்ன, நீளமான கோள்களில் ஏற்படும் நீட்சியை அழைத்தல். என்னது, லாங் ரொட்டில் ஏற்படுற எக்ஸ்டென்ஷனை மெஷர் பண்றதுக்கு இல்லையா? ஸோ அதுக்கு நாங்கள் என்னதை யூஸ் பண்ணலாம், ஸ்பெரோமீட்டரை யூஸ் பண்ணலாம். நீளமான கோள்கள் ஏற்படுற நீட்சி எக்ஸ்டென்ஷனை மெஷர் பண்றதுக்கும் யூஸ் பண்ணலாம். அல்லது மைக்ரோஸ்கோப் ஸ்லைடு திக்னஸை மெஷர் பண்றதுக்கும் யூஸ் பண்ணலாம். ஓகே, இதுல ஏதாவது சரியான எழுதியிருந்தீங்கன்னா மார்க்ஸ். அடுத்தது பி பாட பாருங்க. ஸோ பியில என்ன கேட்கிறார், வேணியர் எடுக்குமானி வேணியர் கலிபர் நுண்மானி திரைக்கணிச்சி மைக்ரோமீட்டர் ஸ்க்ரூ ஸ்கெட்ச் என்பவற்றில் பூச்சிய வலு உள்ளதா என்பதை பரிசீலித்த போது உரிய அளவிடைகளின் வாசிப்புகள் உரு ஒன்று கம ரெண்டில் காட்டப்பட்டுள்ளன. இவ்விரு கருவிகளதும் பூச்சிய வலுக்களை கணிக்க. ரைட், ஜீரோ எரரை காணட்டாமா. உரு ஒன்றை பாருங்க, உரு ஒன்றுல இப்ப இதை ஜீரோன்னு போட்டார், இந்த எஜ்ஜையே அப்படியே ஜீரோன்னு போட்டுட்டார். ஜீரோ அதனால ஒன் டூ த்ரீன்னு போகுது.
இந்த வேணிய கேலிபரை பாருங்க. இந்த வேணியர் எடுத்தோம்டா, வேணிய ஸ்கேல் எடுத்தோம்டா, இதுல எது ஜீரோன்னு பாருங்க. நம்பரை கவுண்ட் பண்ணுங்க. ஜீரோ வந்து எஜ்ஜுக்கு தான் போட்டிருக்கார். One two three four five six seven eight nine ten. Ten போட்டிருக்கிறது டென். டென் போட்டிருக்கிறது டென். அப்ப ஜீரோ எது வரணும்னா இந்த எச், இந்த விளிம்பு தான் ஜீரோன்னு வரணும். இப்ப நீங்க நம்பர் கவுண்ட் பண்ண எதை இருந்து கவுண்ட் பண்ணணும்? இது ஒன். அப்படி போனா எத்தனாவது கோயின்சைட் ஆகுது? நாலாவது பொருந்தது இல்லையா? ஸோ ஃபோர்த் ஒன் தான் கோயின்சைட் ஆகுது. இது zero one two three four. So fourth one வந்து கோயின்சைட் ஆகுது. இப்ப நாங்கள் ஜீரோ எரர் என்னன்னு எழுதுவோம்? பூஜ்ஜிய வலு முதலாவது. அது எப்படி எழுதுவீங்க? இந்த வாசிப்பு எழுதிட்டீங்கன்னா சரி. இப்ப வேணியர் ஜீரோ அங்க இருக்கு, ஜீரோக்கும் ஒன்னுக்கு இடையில இருக்கு. அப்ப ஜீரோ பிளஸ் எத்தனையாவது பொருந்தது? கோயின்சைட் ஆகுறது வந்து ஃபோர்த் ஒன். அப்ப ஃபோர் இன்டூ லீஸ்ட் கவுண்ட் என்ன? இழிவெண்ணிக்கை ஒரு பிரிவு ஒரு மில்லிமீட்டர். இங்க பத்து இருக்குது, ஒன்றுங்கள் பத்து, ஒன்றுங்கள் பத்து one over ten zero point one. அப்ப இது ஜீரோ பாயிண்ட் ஃபோர் மில்லிமீட்டர். இங்க பூச்சிய வழுக்களை கணிக்கன்னு சொன்னவர். சில வேளை கேள்வி கேட்டு விட்டுறாரு எப்படி? பூச்சிய வழுக்களை அவற்றின் குறியீடுகளுடன் தருக. அவன் இந்த சைனோட தர சொல்லி கேட்டா இது நேர்பூச்சிய வலு. வாசிப்பழுதேக்க பிளஸ்ல வந்தா இது பிளஸ்ல கொடுக்கணும். மறைப்பூச்சிய வலுன்னா மைனஸ்ல கொடுக்கணும். அது இப்ப குறிவழக்கோட கேட்டா இங்க கேட்கல, நீங்க பிளஸ்ல கொடுத்தாலே சரி. ஓகே, பூச்சிய வலு பிளஸ்லயே கொடுப்பீங்க. ரைட், அடுத்தது பாருங்க. அடுத்த டயக்ராம் என்ன? எப்படி இருக்கு? இது நுண்மானது இருக்கு, மைக்ரோமீட்டர் ஸ்க்ரூ ஸ்கேல். இதுல ஜீரோ வந்து மேல போயிட்டு ரெண்டு ஜீரோ இருக்கு, சைபர் பாதி தானே தெரியுது. அப்ப இப்ப இந்த ஜீரோ மேல போனா உள்ளுக்கு போயிட்டாருன்னு கருத்து. சோ உள்ளுக்கு போயிட்டாருண்டா மறைப்பூச்சிய வலு நெகட்டிவ் ஜீரோ எரர். அப்ப இங்க ஜீரோ எரர் ரெண்டு வரும். Zero error is equal to, so இங்க ரெண்டு பிரிவுக்குரிய வலு, ரெண்டு பிரிவு ஒன்று ரெண்டு. அப்ப ரெண்டு தர லீஸ்ட் கவுண்ட் என்ன? அதையால் தானே ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன். அப்ப zero point zero two millimetre.
ஸோ இங்க பூஜ்ஜிய வலு எவ்வளவுன்னு கேட்டா zero point zero two millimetre. இது கொடுத்தால் சரி. இப்ப மறைப்பூச்சிய வலுன்றதால நீங்கள் இப்படி கொடுத்தாலும் சரி. ஓகே, அப்ப பிளஸ்ல கொடுத்தாலும் சரி, மைனஸ்ல கொடுத்தாலும் சரி. ஆனா உண்மையா வலுன்னு கேட்டு இதுதான் சரி, பிளஸ் எல்லாம் கொடுக்கணும். ஆனா மைனஸ் மறை பூஜ்ஜியம் எவ்வளவு மைனஸ்லயும் அக்செப்ட் பண்றாங்கன்றதால அதுவும் ஓகே. எவ்வளவு வலு எவ்வளவு எரர்ன்னு கேட்டா என்னது சொல்லணும்? எரர் அமௌண்ட் தான் சொல்லணும். ஜீரோ பாயிண்ட் ஜீரோ டூ கூடி இருக்கா குறைஞ்சிருக்கான்றத நெகட்டிவ். ஓகே ரைட் ரைட் அடுத்து பாருங்க பி பார்ட். நோ, அதுல செகண்ட் பார்ட். பியில தான் ஃபர்ஸ்ட் பார்ட் செய்தாங்க, பியில செகண்ட் பார்ட். இப்ப வட்ட குறுக்குவெட்டு பெறப்புடைய மெல்லிய கோலொன்றின் கன அளவை துணிய வேண்டி உள்ளது. இதற்காக இக்கோலின் நீளம் எல், விட்டம் டி என்பவற்றை பொருத்தமான ஆய்கருவிகளை பயன்படுத்தி அளவிட முட்க முற்படுகையில் பெறப்பட்ட அளவீடுகள் ஒரு மூன்று கம நாலில் காட்டப்பட்டுள்ளன. இவ்வளவீடுகளின் பெருமானங்கள் எழுதுக. ஸோ அதே வேணிய கலிபர், ஸோ அதே வேணிய எடுக்குமானி. அப்ப இந்த ஜீரோ எங்க இருக்கு? இந்த எட்ஜ். ஸோ இதுல பிளவிட்டுறப்படாது. அப்ப இந்த எட்ஜை தான் நீங்கள் அந்த எதுக்கும் எதுக்கும் இடையில இருந்து பாக்குறதுக்கு இந்த எட்ஜை தான் பார்க்கணும். வளமையா செய்யறதுல இருந்து கொஞ்சம் வித்தியாசம். ஓகே தானே? ரைட். இப்ப நான் இதுக்கு சொல்லியிருக்கேன் அளவீடு எழுதிக்க எப்பவுமே. இப்ப வேணிய கலிபர் இப்படி இருக்கு. இதுல த்ரீ சென்டிமீட்டர் ரெண்டு இருக்குது. அங்கால ரெண்டு டிவிஷன், அதுக்கு இங்கால இவர் தொடங்குறார், வேணியர் தொடங்குறார். அப்ப இப்ப வேணியர் எச்ச தானே பார்க்கணும் ஜீரோன்றது. அப்ப இந்த ரெண்டாவது எப்பவுமே சோ நீங்க ரீடிங் எடுக்க நார்மலா நாங்கள் இது இந்த இழிவெண்ணிக்கை என்னத்துல சொல்லியிருக்கோம்? இழிவெண்ணிக்கை மில்லிமீட்டர்ல சொல்லியிருக்கோம், ஜீரோ பாயிண்ட் ஒன் மில்லிமீட்டர். இப்ப ரீடிங்கையும் மில்லிமீட்டர்ல எடுத்துட்டீங்கன்னா சிக்கல் இல்லை, அது ஒரு பழக்கமாவே வச்சுக்கொள்ளுங்க. ரீடிங் எடுக்க எப்பவும் மில்லிமீட்டர்ல எடுக்கிறது. அப்ப த்ரீன்றது என்னன்னு வந்துடும், இதெல்லாம் பட்டி போடுவோம் தேர்ட்டி சென்டிமீட்டர். இப்ப இது தேர்ட்டி ஒன் தேர்ட்டி டூ. அப்ப எங்க இருக்கு? தேர்ட்டி டூக்கும் தேர்ட்டி த்ரீக்கும் இடையில இருக்குது. ஓகேயா? இப்ப தேர்ட்டி டூ பிளஸ் இதுக்கு அளவிடு தானே கேட்டது. ஃபர்ஸ்ட் ஒன் அளவிடு என்னன்னு கேட்டா தேர்ட்டி டூ பிளஸ் எத்தனையாவது பொருந்துதுன்னு பாருங்க.
ரெண்டாவது டிவிஷன் பொருந்தது இல்லையா? இப்ப இது ஒன் டூ இப்படி, இது ஜீரோ, இது ஒன், இது டூ, இதுதான் கோயின்சைட் ஆகுது இங்க. அப்ப ரெண்டாவது டிவிஷன், அப்ப ரெண்டு தர இழிவெண்ணிக்கை zero point one, least count zero point one. இவ்வளவு வரும் தேர்ட்டி மில்லிமீட்டர். இது தேர்ட்டி மில்லிமீட்டர் சொல்ல அப்படிதான் சொன்னான். Thirty two point two millimetre. Okay, அப்ப இது தேர்ட்டி த்ரீ சென்டிமீட்டர், அதாவது தேர்ட்டி மில்லிமீட்டர் போடணும். Thirty one thirty two millimetre அதுக்கு இது கிடையாது. அப்ப thirty two point two millimetre. Okay இல்ல? ரைட். அடுத்தது பாருங்க, ஒரு நாளுக்கு எப்படி இருக்கு டயக்ராம்? ஸோ ஃபிகர் போர்ல இப்படி இருக்குது. இது ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் ஒன். எத்தனையாவது பொருந்தது? கீழே இருந்து எண்ணணும். பதினஞ்சு இங்கே இருக்குது, பிப்டீன் வந்து டுவெண்ட்டிக்கு ரெண்டு கீழே வருது. எத்தனையாவது? எயிட்டீனா? டுவெண்ட்டில இருந்து ரெண்டு கீழே, அப்ப மூன்று இங்க மேல ஒன், இது பதினஞ்சு கீழே இருந்து எண்ணணும். பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு, எயிட்டீன்த் டிவிஷன் தான் கோயின்சைட் ஆகுது. யா, இப்ப ரெண்டு பேரும் பலபடி எழுதுறீங்களா? இது பாயிண்ட் ஃபைவ் ஒன், ஒன்னுக்கும் ஒன் பாயிண்ட் ஃபைவ் இடையில இருக்கு. அப்ப ஒன் பிளஸ் எயிட்டீன் கோயின்சைட் ஆகுது, eighteen into zero point zero one, அப்ப one point one eight millimetre. Okay, so இது பியில செகண்ட் பார்ட். அடுத்து பாருங்க, தேர்ட் பார்ட்டை பாருங்க.
இவ் அளவீடுகளையும் பகுதி பி ஒன்றில் பெறப்பட்ட அளவீடுகளையும் பயன்படுத்தி எல்கமடி என்பவற்றின் திருத்தப்பட்ட அளவீடுகளின் அளவீட்டு பெருமானங்களை கணிக்க. ஸோ இப்போ எல் மில்லிமீட்டர் எல்லாம் கேட்கிறார். எல்ல நாங்க எதால் அளந்து நாங்கள் எல் வந்து வேணியரால் அளந்தது இல்லையா? டி தான் மைக்ரோமீட்டர் ஸ்க்ரூ ஸ்கெட்ச் நுண்மான திருக்கணிச்சால் அளந்தது. அப்ப எங்களுக்கு வலு என்ன வந்தது? எல்லுக்கு நேர்பூச்சிய வலு, பாசிட்டிவ் ஜீரோ எரர். அப்ப என்ன வேணும்? அதை கழிக்கணும். இப்ப தேர்ட்டி டூ பாயிண்ட் டூல இருந்து ஜீரோ பாயிண்ட் ஃபோரை கழிக்கணும். அப்ப இது எவ்வளவு வரும்? Thirty one point eight millimetre. ஒரு டெசிமலுக்கு ஆன்சரையும் கொடுக்கணும். பிறகு டிக்கு வந்த ரீடிங் வந்து one point one eight millimetre. அதோட என்ன வேணும்? அது நெகட்டிவ் ஜீரோ எரர் இல்லோ, கூட்டணும். ஜீரோ பாயிண்ட் ஜீரோ டூவை கூட்டணும். கூட்டினா என்ன வரும்? One point two. இப்படி கொடுத்தீங்கன்னா பிழை. One point two zero two டெசிமலுக்கு கொடுக்கணும். அதே நேரம் அலகும் போடணும், யூனிட்டை போடணும். இப்படி போடலை என்றாலும் பிழை. ஓகேயா? ரைட். ஃபோர்த் பார்ட்டை பாருங்க. என்ன? ஒரு நாளில் காட்டப்பட்டுள்ள அளவீட்டின் செம்மையை அதிகரிப்பதற்காக மேற்கொள்ள வேண்டிய பரிசோதனை நடவடிக்கை ஆகும். என்னது? என்ன சொல்லுவீங்க? டேய், செம்மை அதிகரிக்கிறதுக்கு மேற்கொள்ள வேண்டிய பரிசோதனை நடவடிக்கை. நார்மலாவே இதுக்கு என்ன வேணும்? கணக்க ரீடிங் எடுக்கிறது. ஸோ இதுல செம்மைக்காண்டி என்ன எடுக்கிறோம்டா, ஒன்றுக்கொண்டு பெர்பெண்டிகுலர் டிரெக்ஷன்ல, ஒன்றுக்கொண்டு செங்குத்தான திசைகள்ல. ஸோ முதல் இப்படி எடுத்தோம்டா, பிறகு இப்படி எடுப்போம். கிடையா ரெண்டு, ஒன்று செங்கு நிலைக்குத்த எடுத்தா ஒன்று கிடையா எடுப்போம். இப்படி கணக்கு இடத்துல எடுத்து அவரேஜை காணுவீங்க இல்லையா? ஒன்றுக்கொன்று செங்குத்தான இரு வாசிப்புகள் ஒவ்வொரு புள்ளிலையும் எடுக்கணும். இப்படி கணக்க வாசிப்பு எடுத்து சராசரியை துணியணும். எழுதுங்க. ஒவ்வொரு புள்ளியிலும் ஒவ்வொரு புள்ளியிலும் ஒன்றுக்கொன்று செங்குத்தான இரு திசைகளில் வாசிப்பு பெறப்பட்டு ஒன்றுக்கொன்று செங்குத்தான இரு திசைகளில் வாசிப்பு பெறப்பட்டு ஆ பல புள்ளிகளில் இல்ல ஒன்றுக்கொன்று செங்குத்தான திசைகளில் யா ஒவ்வொரு புள்ளியிலும் ஒன்றுக்கொன்று செங்குத்தான திசைகளில் வாசிப்பு பெறப்பட்டு பல புள்ளிகளில் பெறப்பட்ட வாசிப்புகளின் சராசரியை துணிவதன் மூலம் பல புள்ளிகளில் பெற்ற வாசிப்புகளின் சராசரியை துணிவதன் மூலம். ஸோ இங்கிலீஷ் மீடியக்காரர் எழுதுவீங்களா? எழுதுங்க இல்லையா? என்ன ஒன்றுக்கொண்டு செங்குத்தான ரீடிங் எடுத்து அப்படி கணக்க ரீடிங் எடுத்து அவரேஜை காணுவீங்க. ஓகே, அடுத்தது உலோக கன கோளின் கனளவு விக்கான கோவையை எல்கமடி சார்பில் எடுத்துரைங்க. இப்ப உலோக கோள் தானே, ஸோ இதுக்கு கனளவு வொல்யூமுக்கு எழுதட்டாமா? என்னண்டு வேற அது சிலிண்ட்ரிக்கல் ஷேப்ல இருக்கும். சிலிண்டர் வடிவம் உருளை வடிவம். அப்ப குறுக்கு வெட்டு பரப்பு தர நீளம் pi d square by four குறுக்கு வெட்டு பரப்பு. நம்மள பை ஆர் ஸ்கொயர் அரைக்கு டி பை டூ போடுவீங்க. அப்ப pi d square by four into L குறுக்கு வெட்டு பரப்பு தர நீளம். ஓகே இல்ல? இவ்வளவுதான் கேன்சர்.